அதிகமாக சஜிதா செய்யக்கூடிய மக்களாக நாம் மாறாத வரையிலும் பர்சனலா என்னிடம் மாற்றம் வராது, என் வீட்டில் மாற்றம் வராது, என் சமூகத்தில் மாற்றம் வராது. அதிக நேரம் சஜிதா செய்யக்கூடிய மக்களாக மாறணும். அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் மாறாது, எதுவுமே மாறாது. அவனோடு ஐக்கியமாகணும். முஸ்லிம் உம்மத்துக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிணக்குகள் குறையணும். ஆன்மிக வலிமை பெறணும், அறிவு வலிமை பெறணும். இன்னைக்கு நாளைக்கு இந்த உலகத்தில் எது மிகைக்கப் போகிறதோ அதை மிகைக்கக்கூடியவர்களாக நாம் மாறணும். யாருக்கெல்லாம் மேத்தமெட்டிக்ஸ்ல நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குமோ, பிசிக்ஸ்ல இருக்குமோ, கெமிஸ்ட்ரியில இருக்குமோ, பயாலஜில இருக்குமோ, அவர் கல்லூரியை தேர்வு செய்வதற்கு முன்பாக, படிப்பை தேர்வு செய்வதற்கு முன்பாக சொல்ல வேண்டியது, அல்லாஹ்விடம் போய் சஜிதா செய்யணும். இறைவா, என்ன படைச்ச ரப்பே, நான் ஆர்வத்தோடு தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய இந்த துறையில் உலக வரலாற்றில் எந்த மனிதனுக்கும் கொடுக்காத அறிவாற்றலை எனக்கு கொடு இறைவா என்று கேட்கணும். அதற்கான எல்லா முயற்சியிலே நான் ஈடுபடுவேன். கணிதத்தில் இதுவரையிலும் மனித இனத்துக்கே குலத்துக்கே கொடுக்காத அறிவை எனக்கு கொடு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க பாருங்க, யா அல்லாஹ் இந்த உலகத்தின் ஆட்சி அதிகாரத்தை எனக்கு கொடு. அல்லாஹ் கொடுத்தான் பாருங்க. வேர்ல்டு கேபிட்டலா மாத்தினான் பாருங்க ஜெருசலத்தை. உலகத்தினுடைய ஆட்சியை கொடுத்தான் பாருங்க. எறும்புகள் பேசக்கூடியதை நான் காது கொடுத்து கேட்கணும், எனக்கு கேட்கணும், அந்த ஆற்றலை கொடு. அல்லாஹ் கொடுத்தான். பறவைகள் பேசக்கூடியதை கேட்கணும், அல்லாஹ் கொடுத்தான். பிசிக்ஸ்ல, இயற்பியல்ல, புவியீர்ப்பு விசையில் நாசா தெரிந்திருக்காத விஷயம், இஸ்ரோ தெரிந்திருக்காத விஷயத்தை யா அல்லாஹ் எனக்கு கொடு. என்ன தடை இருக்குது உங்களுக்கு கேட்கறதுக்கு? யாராவது ஏதாவது தடை இருக்குதா? அப்படித்தான் கேட்கணும். அதான் ஆன்மிக வலிமை. அதன் பிறகு நீங்கள் முயற்சி எடுங்க. மறைமுகமான உதவிகள் வந்து நீங்கள் எப்படி முன்னேறுகிறீர்கள், வெற்றி அடைகிறீர்கள் என்பதை பாருங்கள். பொருளாதார வலிமை, இந்த மூ அடுத்தது ஒண்ணு இருக்கு, ஆன்மிக வலிமை, அறிவு வலிமை, இது ரெண்டும் கிடைச்சிச்சுன்னா பொருளாதார வலிமை. தமிழகத்தினுடைய ஏழ்மையை ஒழிச்சிடலாம், தமிழகத்தினுடைய ஏழ்மையை ஒழிச்சிடலாம். இந்தியாவினுடைய ஏழ்மை ஏறக்குறைய முப்பது கோடி மக்கள் இரவிலே பசியோடு பட்டினியோடு செல்கின்றார்கள். இந்தியால நூத்தி முப்பது கோடி இல்ல முப்பது கோடி பசியோடு போகுது.
உங்களிடம் வரக்கூடிய பொருளாதாரம் இருக்குது பாருங்க, அந்த பொருளாதாரத்தை நிலையை மாற்றி அமைக்கணும் என்பதை நினைத்து நீங்கள் செலவிட்டால் போதும். யாருக்கு கொடுக்கிறோமோ எதுக்கு கொடுக்கிறோமோ அதன் மூலமாக நிலை மாறணும். உதவி செய்வதல்ல, தேவைக்கு உதவுவதல்ல, நிலையை மாத்தணும். இந்த ஆண்டு கொடுத்தா அடுத்த ஆண்டு அவன் கொடுக்கணும், அப்படி மாற்றி அமைக்கணும். இந்த ஆண்டு அவனுடைய கல்விக்கு கொடுத்தா அடுத்த அஞ்சு வருஷத்துல அவன் கொடுக்கக்கூடியவனா மாறணும். பொருளாதார வலிமை ஒரு யூசுப் அலி கேரளால மாத்தி அமைக்கிறாரு. ஒரே ஒரு யூசுப் அலி கேரள சமூகத்துல கேரள ஸ்டேட்டினுடைய நிலையை மாற்றி அமைக்க முடியுது. பொருளாதார வலிமை யார்கிட்ட இருக்குது? கோயமுத்தூர்ல கோவை முஸ்லிம்கள்ட்ட இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கலை, நெருக்கடிகளை அடுத்த வருஷம் கிளியர் பண்ணிடணும். யார் இருக்கிறா? காலம் முழுக்க அப்படியே போயிட்டு இருக்கும் பாவா. இந்த எண்ணத்துல நம்ம இயங்கல, பொருளாதாரத்தை அடையணும், உலகத்தினுடைய பெரும்பகுதி தங்கத்தை அடையக்கூடிய ஆற்றல் எடுக்கணும். அந்த நீயத்தோடு பயணிக்கலன்னா மாற்றம் வராது, மவுத்து வந்துடும், வாழ்க்கை வீணா போயிடும், பொருளாதாரம் இருக்கக்கூடிய பொருளாதாரம் வீணா போயிடும். பொருளாதார வலிமை, இந்த மூன்று வலிமைகள் இருந்துச்சாக்கும் நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம். சோசியோ பொலிட்டிக்கல் empowerment இருக்கு பாருங்க, அது வீட்டுக்கு வந்துடும். சமூக அரசியல் வலிமை இருக்குது பாருங்க, வீட்டுக்கு வந்துடும். கோவையில் இருக்கக்கூடிய ஜமாத் எல்லாம் சேர்ந்து கோவை மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு ஐம்பது சட்டமன்ற தொகுதிக்கு பொறுப்பெடுத்துக் கொண்டார்கள். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல ஒரு தொகுதிக்கு நூறு கோடி ரூபாய் செலவு செய்கின்றார்கள், தயாராக இருக்கிறார்கள். அப்புறம்ல இருக்குது லிஸ்ட் எங்கேருந்து ரெடி பண்ணுவாங்க? ஜமாத்துல இருந்து ரெடி பண்ணு. இந்த தொகுதிக்கு இந்த வேட்பாளர் போடுங்க, இந்த தொகுதிக்கு இந்த வேட்பாளர் போடுங்க. இன்னைக்கு அதுதான் நிலைமை. அதனால சமூக அரசியல் மாற்றம் என்பது, வலிமை என்பது ஒரு சிறுபான்மை சமூகத்துக்கு தான் பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றலின் மூலமாக தான் வரும். பெரும்பான்மை சமூகம் அப்படி அல்ல, வாக்குகள் மூலமாக கொண்டு வந்துடலாம். சிறுபான்மை சமூகம் ஆற்றல், அறிவாற்றல், பொருளாற்றல், தாக்கம் செலுத்தக்கூடிய ஆற்றல், அதன் மூலமாகத்தான் கொண்டு வர முடியும்.